வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சரியாக தெரியல. செகண்ட் ட்ரையல் நம்பர் 568 788. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ஒரு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது ட்ரையல் நம்பர். ஓகேங்களா? கேரளா லாட்ரி 6/5/2025. இன்றைக்கி result 560 215. ஸோ 215க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதுவும் ஒரு அற்புதமான வெற்றி. பி போர்ட்லேயே பாஸ் ஆச்சு. தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மை டார்கெட்டில் எடுத்தாலும் சரி, இல்லை ஏபிபிசி எது எடுத்திருந்தாலும் ஒரு 21 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். பெண்டிங் டார்கெட்லேயே பார்த்தோம்னா ஏ போர்டில் தான் ரெண்டாம் நம்பர் வரும்னு நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்தேன். அதுவும் நம்ம சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம். இன்றைக்கி பொறுத்த வரையும் ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் 3 டிஜிட் இன்றைக்கி மிஸ். டெய்லியுமே வந்து 3 டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிட்டுருக்கு. நேற்று மிஸ் ஆயிடுச்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இன்றைக்கி எந்த மாதிரி மிஸ் ஆயிருக்குன்னு பார்த்துடலாம். 215 result நம்ம 218 கொடுத்துட்டோம். அதாவது ஏபி வந்து 21 நம்ம கொடுத்துட்டோம். சி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் நேற்று அடிச்சு 5ஆம் நம்பர் வச்சுட்டாங்க. நான் 8ஆம் நம்பர் வச்சேன். ஏன்னா ஒரு 5க்கு வந்து 8ஆம் நம்பர் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி என் கணக்கில் வந்தது, நான் வச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரே திரும்ப அடிச்சு விட்டாங்க ரிட்டன். அதனால் இன்றைக்கி 3 டிஜிட் எல்லாருக்கும் மிஸ் ஆயிடுச்சு. ஒருவேளை 8ஆம் நம்பர் வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே 3 டிஜிட் வாங்கியிருப்பீங்க. ஒரு அற்புதமான கொண்டாட்டம் நம்ம கொண்டாடி இருக்கலாம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு, கை கட்டி வாய் கட்டாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா சி போர்டில் 1ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அது வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்துருச்சு. அதேமாதிரி ஏ போர்ட்லேயும் 1ஆம் நம்பர் டார்கெட் பண்ணேன், அதுவும் பி போர்டில் வந்துருச்சு. ஆனால் 2ஆம் நம்பர் நம்ம கரெக்டாக வந்து அமைஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஏ போர்டில் தான் 2ஆம் நம்பர் டார்கெட் பண்ணேன். அதேமாதிரி ஏ போர்ட்லேயும் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க 215. ஓகேங்களா? 215க்கு நம்ம 21 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட்டை பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இல்லை நான் my target தான் எடுத்திருந்தேன் அப்படின்னா இதுலேயும் 21 அப்படிங்கிற ஒரு செட் நம்ம கொடுத்துருக்குறோம். இதுவுமே நமக்கு பாஸ் ஆகிருக்கும். மொத்தத்தில் நீங்கள் ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு அழகாக நீங்கள் ஏபி பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula all board கொடுத்துருந்தேன். 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2ஆம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமாக வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நீங்கள் 8 2 இந்த 2 நம்பரையும் மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். 2ஆம் நம்பர் நம்ம சூப்பராக ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இந்த 8 2 215 ரிசல்ட்டுக்கு ஏ போர்ட்லேயே 2ஆம் நம்பர் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. மொத்தத்தில் ஆல் போர்டில் ஒரு 2ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதே மாதிரி நமக்கு 215 ரிசல்ட்டுக்கு 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டா பி போர்ட்லேயே போர்டு மாறாமல் ஒரு வெற்றி.
ஒரு அற்புதமான வெற்றி. ஓகே நண்பர்களே, பி போர்டில் 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. result பார்த்துருப்பீங்க, 215 அடிச்சிருந்தாங்க. நம்ம பாருங்கள் 218 கொடுத்துருந்தோம். அதாவது சி போர்டில் வந்து 8ஆம் நம்பர் நான் வச்சுட்டேன், ஆனால் வந்தது 5ஆம் நம்பர். ஓகேங்களா, நேற்றும் வந்து சி போர்டில் 5 தான், அதே 5 அப்படியே இறக்கிட்டாங்க. நான் 5க்கு 8 வைப்பாங்கன்னு சொல்லி வச்சுருந்தேன், அதனால ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஒருவேளை எனக்கு 8ஆம் நம்பர் வந்துருந்துச்சுன்னா எல்லாருமே 3 டிஜிட் அழகாக வெற்றி வாங்கியிருக்கலாம். நமக்கு டெய்லியுமே ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த சி போர்டில் சொதப்படுறதுனால நமக்கு வந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. இன்றைக்கும் 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு, கை கட்டி வாய் கட்டாமல் போயிடுச்சு நேற்று மாதிரியே. ஓகே நண்பர்கள், இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 7/5/2025 குழுக்கள் நம்பர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா தனலட்சுமி டிரா நம்பர் 1 தான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா, இந்த மாதம் எல்லாமே புது குழுக்கள் தான் நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா, அதுக்குண்டான கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் ஐக்கன் வரும், அதை மறக்காமல் அழுத்திக்கோங்க. ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டன் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பளே, வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டேரக்டாக பார்த்துடலாம். ஏ போர்டில் வந்து 3 வந்து 24 நாள், 1 வந்து 15 நாள், 7 வந்து 17 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 7ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 8 வந்து 50 நாள், 9 வந்து 10 நாள், 5 வந்து 18 நாள், 6 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டில் 6ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 1 வந்து 32 நாள், 7 வந்து 30 நாள், 4 வந்து 22 நாள், 6 வந்து 13 நாள், 9 வந்து 10 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 7 வரணும் அப்படின்னா 4 வரணும். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 24, 26, 27, 62, 72, 76, 74, 67, 42, 47, 46, 64, 78, 87 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இன்றைக்கி பார்த்துட்டீங்க அப்படின்னா இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். இங்கே மை டார்கெட்டில் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கும் பார்த்தீங்க, எந்த நம்பர் தான் கொடுத்துருக்கிறேன். 24 42, 26 62, 74 47, 76 67 கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 2ஆம் நம்பர் திரும்பவும் கிடைச்சிருக்கு. ஏன்னா 2ஆம் நம்பர் திரும்ப அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் கொண்டு வருவாங்க, அது 2ஆம் நம்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் 2 எடுத்து வந்துக்கிறேன். ஒருவேளை 2 மிஸ் ஆச்சுன்னா பவர் 7ஆம் நம்பர் எடுத்து வந்துருவாங்க. ஸோ அதனால் நாளைக்கு பவர் கேம் அப்படிங்கிறனால 7 அதோட பவர் 2 எடுத்து வந்துக்கிறேன். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்களை பார்த்துடலாம். 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் தான் கிடைச்சிருக்கு. ஸோ பிசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 4 6 மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் 4ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 624, 426, 427, 462, 478, 472, 476, 674, 467, 487, 642, 647, 746, 764ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work Norway ஃப்ரெண்ட்ஸோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.